Hi friends, welcome to Samayal Stories. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு சொய்யம் பண்ண போகிறோம். சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சு. எல்லாம் கடலப்பருப்பு, பச்சை பயிறு இதை வச்சு செய்வாங்க. நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சொய்யம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நானே ஒரு கால் கிலோ சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை கழுவி சுத்தம் பண்ணி வேக வைக்கிற அளவுக்கு கட் பண்ணி வச்சிடலாம். இப்போது இது கட் பண்ணதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து ஒரு கப்பில் கடல மாவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னொரு கப்பில் வெல்லம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். மைதா ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போது வேக வச்ச கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இதை தோல் எடுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கடாய் வச்சு நம்ம கடல மாவு தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் விடுங்க. ஒரு நாலு ஸ்பூன் கடல மாவு போட்டுக்கலாம். இது போடும்போது நம்ம தீயை வந்து குறைச்சலாக வச்சுக்கணும். தீ அதிகமாக இருந்துச்சுன்னா போடும்போதே கடல மாவு எல்லாமே தீஞ்சிரும். கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. ஃபுல் சிம்லேயே வச்சுட்டு ஃபுல்லாகவே ரோஸ்ட் பண்ணிவிடுங்க கடல மாவை. நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போது இதில் சர்க்கரைவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சு சர்க்கரைவள்ளி கிழங்க போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்து வெல்லம் வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் தான் போட போகிறேன். இதுவே ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும். ஏன்னா கிழங்குலேயுமே ஸ்வீட் இருக்கும் இல்லையா, அதனால் இது ஐம்பது கிராம் வெல்லம் அவ்வளோதான், கொஞ்சம் கூட தான் நான் போட்டிருப்பேன். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேணும்னு எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இது நல்லா உடச்சி விட்டு கிழங்கு எல்லாத்தையும் உடச்சி விட்டு வெல்லம் கட்டிடலான்னு பார்த்துக்குங்க. ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிறேன். இப்போது ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் ஸ்வீட் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். சும்மா ஒரு சிட்டிகை மாதிரி போட்டுக்கோங்க போதும். அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கப் மாவு, ஒரு நூறு கிராம் மைதா மாவு அது அது போட்டுட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு தண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இது தண்ணி விட்டு கரைக்கும் போது நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. கட்டி இல்லாமல் சீராக கலக்கிக்கலாம்.
இது இன்னமும் ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு கலக்கிக்கலாம். இப்போ இது கரெக்டாக இருக்குது. ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த பிசைஞ்சு வச்ச இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு அதை நல்லா நம்ம உருண்டை பண்ணி எடுத்து வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. அப்போ தான் பொரித்து எடுக்க ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இது சர்க்கரைவள்ளி கிழங்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். இது வந்து நல்ல ஆரோக்கியம் கூட. எண்ணெயும் பிடிக்காது. இது உங்களுக்கு எண்ணெய் உள்ளே ரொம்ப இதுவாகாது. மேல் மேல் மாவுக்கு மட்டும்தான் எண்ணெய் ஆகும். அதனால் ரொம்ப ஆயிலும் கிடையாது. இது இது சாட்டர்டே சண்டேஸில் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஓகே, எல்லாமே உருண்டை பண்ணி எடுத்துட்டோம். இப்போது மாவில் டிப் பண்ணி பொரித்து எடுக்க போகிறோம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம் பொரித்து எடுக்கிற அளவுக்கு. இப்போ ஒன்று ஒன்றா டிப் பண்ணி க்ளீனாக மாவு கவர் ஆகிற அளவுக்கு டிப் பண்ணி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். தீயை ரொம்ப ஃபாஸ்ட்டில் இருந்துச்சுன்னா மீடியமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு போட்ட உடனே தீஞ்சிரும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுன்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இது கொஞ்சம் செவுக்கட்டும்னு சொல்லிட்டு திருப்பி விடுங்க, உடனே திருப்பிடாதீங்க. இப்போ சொய்யம் வந்து கேப் விழுந்துருச்சுன்னா உள்ளே இருக்க மாவுல வெளியே வந்துடும். உள்ளே இருக்க சர்க்கரைவள்ளி கிழங்கு எல்லாம் வெளியே வந்துடும். அதனால் கொஞ்சம் செவுக்கட்டும்னு சொல்லிட்டு திருப்பி விடுங்க. இது இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா மைதா மாவு இல்லையா, அதனால் வந்து ஃபுல்லாகவே கலர் வராது நம்மளுக்கு, இப்படி தான் இருக்கும். இந்த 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 இதுல தான் நம்ம இப்போ எடுத்து வச்சிட போகிறோம். அவ்வளோதான் இது. அடுத்து இருக்க உருண்டை எல்லாமே டிப் பண்ணி எடுத்து போட்டுடலாம். இதுவுமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
எல்லாமே க்ளீனாக வந்திருக்கு. உங்களுக்கு எதுவுமே ஓட்டை விழலை. சுயம் எல்லாமே க்ளீனாக வந்திருக்கு. சூப்பராக ஒரு ஸ்வீட்டான ஒரு சுயம் ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியும் கூட. இது நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த மாதிரி எதனா தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.